விடியா திமுக ஆட்சியில் சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே கடமையை செய்ய முயன்ற விஏஓ மர்ம கும்பலால் தாக்கப்பட்ட சம்பவம் அரசு ஊழியர்கள் மத்தியில் உயிர் பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. கொங்கனாபுரம் ஒன்றியத்திற்குட்பட்ட சமுத்திரம் கிராமத்தில் அனுமதியின்றி வெள்ளை கற்களை லாரி மற்றும் டிராக்டர் மூலம் மர்ம நபர்கள் கடத்தி செல்வதாக எடப்பாடி வட்டாட்சியருக்கு புகார் கிடைத்துள்ளது. இதனையடுத்து காளியம்மன் கோவில் மூலக்கடை அருகே வெள்ளை கற்களை ஏற்றி வந்த வாகனத்தை விஏஓக்கள் குமார் மற்றும் சுரேஷ் ஆகியோர் மடக்கி பிடித்துள்ளனர். அப்போது விஏஓ குமாரை கடத்தல் கும்பல் தாக்கிவிட்டு அவரது செல்போனை பறித்துக்கொண்டு தப்பியுள்ளனர். விஏஓவை மர்ம கும்பல் தாக்கும் காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நீ போடா டேய், போட்டா பிடிச்சி போடா, வண்டி கொண்டு போய் ஓரம் போட்டுறா. ஆ போட்டா பிடிச்சவங்க யாரு நீ?
அண்ணா, குமார்ண்ணா, குமார்ண்ணா,
எந்த ஊர் நீ? எந்த ஊரு நீ? என்ன வேலையில் இருக்கிற?
இங்க வா வா வா, வெளியில் வா, ரோட்டுக்கு வா.
இங்க வா. டேய் இருடா, நீ நீ இருடா. யார் அது? நான் வந்து நீ ஐடி காமி. ஏய்
என்னங்க, என்ன எதுக்கு பிடிக்கிறீங்க?
ஏய் நில்றா, ஏய் நில்லுடா நிமிட்டான். ஐடி காமிடா, ஐடி காமிடா.
கடத்தல் கும்பலால் தாக்கப்பட்ட விஏஓ குமார் எடப்பாடி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விஏஓ தாக்கப்பட்டதை மேலதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என்று புகார் எழுந்துள்ளது. விடியா திமுக ஆட்சியில் கடமையை செய்யும் அரசு ஊழியர்கள் தாக்கப்படும் சம்பவம் நேர்மையான அரசு ஊழியர்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பொம்மை முதலமைச்சரின் நிர்வாக திறமையின்மையால் அரசு ஊழியர்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. இதனிடையே அனுமதியின்றி வெள்ளை கற்களை ஏற்றிச் சென்ற லாரியை பிடித்தபோது விஏஓவை தாக்கிய சம்பவத்தில் தப்பி ஓடிய இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த மணிகண்டன் மற்றும் ஈஸ்வரன் ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.